ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை காண்டாமிருகம் VS ஆப்பிரிக்கன் புஷ் யானை. இந்த ரெண்டு மிகப்பெரிய ஆபத்தான காட்டு விலங்குகளும் நேருக்கு நேர் சண்டை போட்டால் யார் ஜெயிப்பான்னு தெரியுமா உங்களுக்கு? ஒருவேளை இந்த ரெண்டு மிருகங்களும் சண்டை போட்டால் அந்த சண்டை ஒரு பெரிய யுத்தம் மாதிரி இருக்கும். சரி, முதல் இந்த ஆப்பிரிக்கன் புஷ் யானையை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். இந்த உலகத்தில் வாழ்கிற மொத்த யானை இனங்களிலே மிகப்பெரிய மற்றும் மிக ஆபத்தான யானை தான் இந்த ஆப்பிரிக்கன் புஷ் யானை. இது ஆப்பிரிக்காவில் உள்ள சகாரா பகுதியில் அதிகமாக காணப்படும். மற்ற யானைகளை விட இது உயரமாகவும் கனமாகவும் இதோட காதுகள் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குமா. சரி, இந்த வெள்ளை காண்டாமிருகத்தை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். காண்டாமிருகத்தில் மொத்தம் 5 இனங்கள் இருக்கு. அந்த 5 இனங்களிலே மிகப்பெரிய காண்டாமிருகம் இந்த வெள்ளை காண்டாமிருகம் தான். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமானதான். அது மட்டும் இல்லாமல் காடுகளில் வாழ்கிற மொத்த பாலூட்டிகளே இதுதான் மிகப்பெரியதான். இந்த பெரிய விலங்குகள் 4 மீட்டர் நீளம் வரைக்கும் வளருமா. அது மட்டும் இல்லாமல் 2.3 டன் வரைக்கும் எடை இருக்குமா. நிலத்தில் வாழ்கிற மொத்த உயிரினங்களிலே யானைக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு உயிரினம்னா அது இந்த வெள்ளை காண்டாமிருகம் தான். அதிகபட்சமாக இதோட எடை கிட்டத்தட்ட 4500 கிலோ வரைக்கும் பதிவாயிருக்கு. இந்த வெள்ளை காண்டாமிருகத்துக்கு மொத்தம் 2 கொம்புகள் இருக்கு. இதோட முன்னாடி உள்ள நீண்ட முன்கொம்பு கிட்டத்தட்ட 1.5 மீட்டர் வரைக்கும் இருக்கும். ஆண் பெண் காண்டாமிருகங்களில் ஆண் காண்டாமிருகம் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும். மற்ற ஆண் காண்டாமிருகங்களை எச்சரிக்கிறதுக்கு தன்னோட முன்னங்கொம்புகளை உபயோகப்படுத்துமா. இது ரெண்டுக்குள்ள ஒப்பிட பார்ப்போம். ஒரு வெள்ளை காண்டாமிருகத்தோட உடல் நீளம் பார்த்தீங்கன்னா 12.1 அடியிலிருந்து 13.1 அடி வரைக்கும் இருக்கும். அதே ஒரு ஆப்பிரிக்கன் புஷ் யானையோட உடல் நீளம் 16.4 அடியிலிருந்து 24.6 அடி வரைக்கும் இருக்குமா. ஒரு வெள்ளை காண்டாமிருகத்தோட சராசரி உயரம் பார்த்தீங்கன்னா 5.58 அடியிலிருந்து 6.10 அடி வரைக்கும் இருக்குமா. அதே இது ஒரு ஆப்பிரிக்க யானையோட அதிகபட்ச உயரம் பார்த்தீங்கன்னா 10.8 அடி வரைக்கும் இருக்குமா. ஒரு வெள்ளை காண்டாமிருகத்தோட அதிகபட்ச எடை பார்த்தீங்கன்னா 5100 பவுண்டா. அதே நேரத்தில் ஒரு ஆப்பிரிக்கன் புஷ் யானையோட அதிகபட்ச எடை 12,130 பவுண்டா. சரி, இது ரெண்டுக்குள்ள வேகம், புத்திசாலித்தனம், ஸ்டெமினாவை பற்றி பார்ப்போம். வேகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே சரிக்கு சமமானது தான். வெள்ளை காண்டாமிருகத்துக்கு 10க்கு 5 போடலாம். அதே மாதிரி ஆப்பிரிக்கன் புஷ் யானையும் வேகமானது தான், அதுக்கும் 10க்கு 5 போடலாம். புத்திசாலித்தனம் மற்றும் ஸ்டெமினாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. அதாவது ரெண்டுக்குமே 10க்கு 5 5 போடலாம். ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது வேகம், ஸ்டெமினா மற்றும் புத்திசாலித்தனத்துக்கு ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கு. ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது இல்லை. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு மிகப்பெரிய ஜாம்பவான்களும் மோதுனா யார் ஜெயிப்பா? ஒருவேளை இந்த ரெண்டு விலங்குகள் சண்டை போட்டால் அந்த சண்டை அவ்வளோ லேசாக முடிஞ்சிடாது. ஏன்னா அந்த ரெண்டு விலங்குகளும் வலுவாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அதிகமான உடல் எடை காரணமால ஆப்பிரிக்கன் புஷ் யானையில அதிகமாக வேகமாக செயல்பட முடியாது. நேரத்தில் வெள்ளை காண்டாமிருகங்கள் மிக அதிவேகத்தில் செயல்படும். அதனால காண்டாமிருகத்தோட அடிதான் முதல்ல விழுகும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளை காண்டாமிருகங்கள் ஒரு வலுவான கொம்பு வச்சிருக்கு. இந்த கொம்பு திடமான கெரட்டினால் உருவாக்கப்பட்டிருக்கான். மற்ற விலங்குகள் கொம்பு மாதிரி இல்லாம இது ரொம்ப உறுதியா இருக்குமா. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இதோட கொம்பு வச்சு ஒரு முழு ஜீப்பையே பரட்ட முடியுமா. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப உறுதியானது இதோட கொம்பு. அது மட்டும் இல்லாம ரொம்ப கூர்மையாகவும் இருக்குமா. இந்த ரெண்டு விலங்குகள் நேருக்கு நேராக மோதும் போது கண்டிப்பா வெள்ளை காண்டாமிருகத்தோட கை தான் ஓங்கி இருக்கும். என்னதான் யானை தன்னோட கொம்பையும் வேகத்தையும் உபயோகப்படுத்தினாலும் வெள்ளை காண்டாமிருகத்தோட தாக்குதலை தடுக்க யானைக்கு ஒரு கடினமான நேரம் தேவைப்படும். அது மட்டும் இல்லாம ஒரு வெள்ளை காண்டாமிருகம் மணிக்கு கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் வேகத்துல ஓடக்கூடியது. அதோட வேகத்தை உபயோகப்படுத்தும் போது கண்டிப்பா ஒரு யானைக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கும்.
ஆப்பிரிக்க புஷ் யானை ஒரு மிகப்பெரிய எதிரியாக தான் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம்லாம் பின்வாங்கிறாது. இருந்தாலும் வெள்ளை காண்டாமிருகம் அதோட வேகத்தை பயன்படுத்தி அதோட வயிற்று கீழே நுழைஞ்சு தான் கொம்பை வச்சு வயிற்றுல குத்துச்சுன்னு வைங்களேன், யானை பொழைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். ஒரு ஆப்பிரிக்க புஷ் யானையோட தோலை விட ஒரு காண்டாமிருகத்தோட தோல் கிட்டத்தட்ட 5 மடங்கு ரொம்ப ரொம்ப உறுதியானது. நீங்க நினைக்கலாம் ஒரு யானையோட 5.5 டன் எடையை வச்சு ஒரு காண்டாமிருகத்தை ஈஸியாக மிதிக்கலாமேன்னு. ஆனால் ஒரு காண்டாமிருகத்தோட அதிகபட்ச சுறுசுறுப்பு காரணமாக அது ஈஸியாக முடிஞ்சிடாது. இவ்வளோ காண்டாமிருகம் ஜெயிக்கிறது தான் அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.